M I Health Tips viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் நாம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூறை மீன்களோட நன்மைகளை குறித்து தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். என் கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள். வளரும் குழந்தைகளுக்கு இந்த சூறை மீன் கொடுப்பது நல்லது. ஏனென்றால் இதில் புரதச்சத்துக்கள் அதிகமாகவும் கொழுப்பு சத்துக்கள் குறைவாகவும் இருப்பதால் இவை குழந்தைகளுக்கு ஒரு சிறந்த உணவுப் பொருளாக அமைகிறது. இவை குழந்தைகளின் மூளை வளர்ச்சியை அதிகரிப்பதற்கும் உதவியாக இருக்கு. கர்ப்பிணி பெண்கள் இந்த சூறை மீனை சாப்பிட்டு வருவதால் கர்ப்ப காலத்தில் ஏற்படும் மன அழுத்தத்தை குறைப்பதற்கு உதவியாக இருக்கிறது. இயற்கையாகவே இந்த டூனா மீனில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் அதிகமாக இருக்கு. குறைந்த இரத்த அழுத்த பிரச்சனையில் உள்ளவர்கள் இரத்த ஓட்டம் அதிகரித்து இரத்தம் சீராக செல்வதற்கு இந்த சூறை மீன் உதவியாக இருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த சூறை மீன் சாப்பிடுவதால் சருமத்தை பாதுகாப்பாகவும் மினுமினுப்பாகவும் வைக்க முடியும். மேலும் இரத்த அழுத்தம், இரத்த சோகை உள்ளவர்கள், நீரிழிவு பாதிப்பு உள்ளவர்கள், புற்றுநோய் பாதிப்பு இருப்பவர்கள், மூளை சார்ந்த பிரச்சனைகள் உடையவர்கள், கண் பார்வை பாதிப்புகள் மற்றும் நரம்பு சார்ந்த பிரச்சனை இருப்பவர்கள் இந்த சூறை மீனை வாரத்தில் ஒரு முறையாவது சாப்பிட்டு வருவதால் இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து நாம் விடுபட முடியும். இது போன்று உடல் மற்றும் உடல் ஆரோக்கியம் பற்றிய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க நம்மளுடைய எம்ஐ ஹெல்த் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். Thank you so much.